சரி, நீங்க போயிட்டு வாங்க.
போ, போயிட்டு ஒன்றும் அவசரம் இல்லை.
போய் 5 நிமிஷத்துல திரும்ப வந்துருங்க.
போகவும் வந்துடணும். நாடகம் முடிச்சு வீட்டுக்கு போகணும். சனிக்கிழமை லீவு.
நீ சனிக்கிழமையா?
நம்ம மாத்திக்கிற வேண்டியானே.
வாருங்கள் ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
அபச்சாரம் செய்தவராயினும் இல்லம் தேடி வந்தால்
விபச்சாரம்
உபச்சாரம் செய்வது தமிழர் மரபு. ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உன்னை பேசி உப்பிலா
உப்பிலா குளித்தாலும் முன்பதே அமிர்தமாகும், கற்பனையோடு கடும் பசி ஆகும் தானே சொல்லியிருக்காங்க.
உனக்கு எப்ப பார்த்தாலும் இதே வேலையா போச்சியா? ஏன் அப்படி பண்ற?
ஏன் என்ன அப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை பேசுனா பேச செய்வேன்.
சரியா, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தான் தெரிஞ்சிருக்கு. அதுக்காக தெரியாத விஷயத்தை தேடி போயா பேச முடியும்?
அம்மா தெரியாத விஷயத்தை நீங்க பேசுங்க.
என்னையா பெரிய இம்சையா இருக்கு. பாட்டு பாடினா பாட்டு பாட விட மாட்டேற, நீ கூட விழுந்து பாடுற. ஏதாவது உன்னை பேசணும்னு நினைச்சாலும் அதையும் கெடுக்கிற இடையில புகுந்து.
சரி பேசுங்க.
சும்மா எனக்கு என்ன என்ன உனக்கு நான் பேசுறது பூரா உனக்கு தெரியுமா?
ஆமா எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் ஐயா தெரியாத விஷயத்தை பேசுங்க.
ஐயோ, நான் பேசுறது எல்லாம் தெரியுமா உனக்கு?
ஏங்க அப்புறம் தான் நான் தான் சொல்றேன்ல.
சரி, ஒருவேளை நான் பேசுறத நீ பேசுறேன்னா என்ன வரலாம்?
ஏங்க பேசத்தான் வந்திருக்க, பேசலைன்னா என்ன பண்றீங்க? என்ன ஏங்க நீங்க ஆரம்பம்.
நான் கேட்கறது புரியுதா உங்களுக்கு? நான் இப்ப இருங்க, நான் இப்ப ஆரம்பிச்சேன்.
சரி.
ஒப்புடன் முகமலர்ந்து நான் தானே ஆரம்பிச்சேன்.
ஆமா ஆமா
நீங்க இடையில புகுந்து பேசுனடா இல்லையா? இது மாதிரி நான் ஆரம்பிக்கிற எல்லா கவிகளையும் நீங்க பேசுறீங்களா?
ஆமா
பேசலனா பேசலனா சும்மா பேசத்தான் வந்திருக்கேன் இல்ல.
பேசத்தானே வந்திருக்கேன். பேசலைன்னா நான் தான் பேச. இருங்க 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 இருங்க, நீங்க பேச முடியாம இருக்க மாட்டேன்.
ஒருவேளை நீங்க நான் பேசுற கவியை உங்களால பேச முடியலைனா அந்த இடத்துக்கு வாங்க.
பேசத்தானே வந்திருக்கேன், நான் பேசுவேன்.
ஏ புரியுதாயா?
புரியுது
என்கிட்ட நீ தோத்து போயிட்டா
புரியுது அண்ணா. நான் தான் இதுவரை என் வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சதே இல்லை.
ஏன்
எங்கே போனாலும் வெற்றி தான்.
உங்களுக்கா?
அம்மா
சரி, இன்னைக்கு இந்த பொன்பேத்தி மேடையில நீ தோத்து போயிட்டா வா.
சரியா, உன் பேச்சுக்கு நான் வரையா. நான் தோத்துட்டா உங்க காலில் நான் கும்பிட்டு விழுகிறேன்.
ம்,
நீங்க தோத்துட்டா,
இதான் ஒரு அறிவாளி கழகு.
நீங்க தோத்துட்டா
நீ என்ன சொன்னாலும் கேட்கிறேன், என்ன சொன்னாலும் கேட்கிறேன்.
சரி ரைட்டு வாங்க பேசுங்க.
உன்கிட்ட நான் தோத்து போயிட்டேன்னா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
ரைட் சரி
நீயாவது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்க, ஆனா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் இருக்க.
சரி பேசுங்க பாப்போம்.
பாத்துக்கோமா?
இந்த இடத்துல ஒண்ணு நீங்க தோக்கணும், நான் ஜெயிக்கணும்.
ஆ சரி. ஆ விளக்கமாறு குஞ்சு இருந்துச்சு.
இல்லைன்னா நான் ஜெயிக்கணும், நீங்க தோக்கணும். இது என்ன அர்த்தம்?
என்ன நியாயம் கேட்கிறேன்?
பேசுங்க.
ஒண்ணு நீ தோக்கணும், நான் ஜெயிக்க, அப்படித்தானப்பா பேசணும்.
அம்மா
அதை விட்டு என்ன நானே தோக்கணும்னா நீங்க ஜெயிச்சுக்கிட்டே பாப்போமா?
பாப்பா பேசுங்க.
மானமே நன்னா மனம் என் மனம் என்ன.
மண்ணு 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 மானாமன் மண்ணா நானி நானும் மீனமா மானா மண் முன்னு முன் முன்னே நன்னினும் மானா மணிமேனி மான் சொல்லியிருக்காங்க.
சபாசியா பாருங்க, தொட்டா உடனே பேசிருக்கீங்க. அப்படி அப்படித்தான் பேசணும்.
படிச்சிருக்கேன், பேசுறேன்.
காயமேது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா மாயமனார் குயவன் செய்த மண்.
காத்தடுத்த பஞ்சனா அன்பார்ந்த ஓடடா மண்பார்ந்த ஓடடா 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 சொல்லியிருக்காங்க.
சபாசியா படிச்சிருக்கீங்க.
அம்மா 4500 சம்மா என்ன கேட்டுக்க, தூங்கிறாத. 4500
இந்த இங்க
மறந்துடாத மறந்துடாத பில்லுல எனக்கு தான்.
யாருக்கு 4500? எதுக்கு?
எதுக்கா?
சரி, அதை விடுங்க. ஓடி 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 உட்கலந்த ஜோதிகை நாரி நாரி வாடி நாட்களும் கடந்து போய்
நாரி நாரி ஓடி வாடி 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 ஓடி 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 அவன் இங்க நிக்கிறான். அறந்தாங்கில பஸ் காசு இல்லாம.
அப்படியா கவி?
அம்மா அப்புறம் ஓடி ஓடினா அப்புறம் ஓடிட்டான்னு போவா.
அப்படி இல்லையே. ஓடி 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 உட்கலந்த ஜோதி நாடி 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 நாட்களும் இழைந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி கோடி கோடி
கோடி கோடி ஓடி தானே.
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதிவதம் முதற்றே உலகம் சொல்லியிருக்காங்க.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்
அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை சொல்லியிருக்காங்க.
தொட்டனை தூர் வளர்க்கேணி
கட்டளை தூரும் அறிவும் சொல்லியிருக்காங்க.
எவ்வளவு படிச்சிருக்கீங்க? எனக்கு தான் தெரியல உங்களோட திறமை. நான் தான் உங்கள்ட்ட தேவையில்லாம சண்டை கொண்டு
பேசுங்க, பேசான வந்திருக்கேன்.
கற்கே கசாடர கற்பவை கற்றபின்
அதற்கு தகன்னு சொல்லியிருக்காங்க.
எப்பொருள் யார் யார் வாய்க்கப்படும்
அப்பொருள் தெரியாமல் ஆட்டையை போடணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது கற்றதனால் ஆய வயலுங்கள் வாழறிவு நற்றார் தொழாரனின் மலர்மிசை ஏகனர் வானடி செப்பார் நிலமிசை நீடு வாழ்வார்.
அறிவு. அக்கா எங்க வரியா?
நன்றி மறப்பது நன்றன்று
நன்று அல்ல நன்றே மறப்பது நண்டு. நேற்று தொண்டியில 430 ரூபா நண்டு.
நண்டா? நன்று நன்று சொல்லுங்க.
நன்று.
நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பன் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க,
அநேகன் வாழ்க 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 வாழ்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தரடி வெல்க, பரப்பரக்கு விஜயந்தன் நீகள் வெல்க, புறந்தார்க்கு செய்வன் தன் புகழ் வெல்க, கரம் கூற
வந்து
பராபரத்திலே பரம் தோன்றி, பரத்திலே சிவன் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாதம் தோன்றி, நாதத்திலே விந்து தோன்றி, விந்துவிலே சாசனம் தோன்றி, சாசனத்திலே ருத்ரன் தோன்றி,
அப்படியே ஆய்வு வந்து ஆய்வில வந்து வண்டி அதெல்லாம் பேச தெரியாம இல்ல.
ஈஸ்வரடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசரடி போற்றி,
போற்றி, கோடீஸ்வரா போற்றி, அப்படியே கோடீஸ்வரனை போற்றி.
கோடீஸ்வரனை போற்றி.
ஆமா, ஈஸ்வரன் தானே, அவனு கோடீஸ்வரன் தானே.
ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சிவனடி போற்றி, நேயத்தில் நின்று நிமலனடி போற்றி, மாய பரப்பரக்கு மன்னனடி போற்றி, ஆராத இன்பம் அருள் மணி போற்றி, சீரார் பெருந்துறையினம் தேவனடி போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலமறை போடு மேய்ச்சனை நந்தி மகன்.
அப்ரேகத்திமியா சுவாக.
என்னையா பேசுற?
நீ பேசுறதான் பேசிட்டு இருக்கேன்.
முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிளை சக்தி சரவண புத்திக்கு ஒரு வித்துக்கு ஒரு பறை என போதும்.
கத்தி
முக்கத்தி கத்திக்கப்பலாம்
கப் பத்
பேசுங்க. நான் தான் ஆரம்பிச்சா நீங்க பேசுவீங்களே.
பேசுங்க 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 பேசுங்க.
நான் ஆரம்பிச்சா தான் நீங்க பேசுவீங்களே.
எங்க பேசுங்க. பத்து
பத்தியா
பேசுங்க. அத்தி
முக்கட்பரமர்க்கு
அத்தி பழம் அத்தி பழம் சாப்பிட்டா நாட்டத்துக்கு நல்ல.
அத்திப்பழமா? அத்திப்பழம்னு நான் சொல்லலையே. முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு 33 கட்டமரது மடிவேன 10 தலை தத்தை கடைதோடு.
அத்திக்காமல் அத்திக்காமல் ரெண்டு தலை ஆட்டு தலை 300 ரூபா.
பத்து தலை தத்தை கலையோடு ஒற்றை செறி மத்தை பொறுதொரு வட்டப்பகல்.
எத்துவாக.
என்னடா பேசுற?
என்ன பேசுற?
என்ன பேசுற?
என்ன பேசுறதா என்ன பேசுறேன்னா
இந்த லட்சணத்துல காலில் கும்பிட்டு விழுகிறேன்னு மறைஞ்சனா
கராத்தே பெல்ட்.
என்ன பெல்ட்?
அந்த 50 ரூபா பெல்ட் எடுத்துருவாயா?
பேசுங்க.
பேசுங்க பேசுங்க.
பத்தற்கிற தத்தை கடை
எத்து படுக்கிற எத்து ஆக
வெக்கமா இல்ல உனக்கெல்லாம்?
யாருக்கு வைக்க?
என்னடா வெக்கம்? அருவா அருவா. என்ன என்ன நடக்குது? இல்ல என்ன நடக்குது கேக்குறேன். கவி பேசுறேன்னா இதுல வேற காலைல கும்பிட்டு வெக்கம் இல்லாம என்னடே? ஒரு ஒரு
ஊரு காசு என்ன 60,000 தெரிஞ்சா சும்மா
முகரைய பாரு. என்னடா பேசுற ஜோயி?
என்னடா
அடிக்கிறாங்கிற.
அடிக்கிறாங்கன்னு சொல்லல, அடி எவ்வளவு போய்கிட்டு இருக்குன்னு கேட்டேன்.
ஏன் இடம் வாங்க போறியா நீ?
அம்மா
என்ன ஆமா மோரே பாரு மோரு. எங்க போற?
எங்க வரேன்னா எங்க
எங்க போற? எங்க போறியா?
எங்க ஊரு எங்க
இங்க வாயா.
வந்தா கம்முன்னு இருக்கா?
என்ன நீ தானே பேசுறேன்னு?
ஒரு நான் பேசுறேன் தான் சொன்னேன், அப்புறம் என்ன பேச முடியாது? அப்ப நீங்க கம்முன்னு இருங்க.
ஓ நீ மட்டும் பேசிக்குவியா?
ஆமா ஆமா.
உன்னை எதுக்கு யாரும் பேசக்கூடாது. இது நல்லா இருக்க. ஆமா ஆளையும் பாலை பத்தி அப்படி இருக்காம பேரு.
திணைகள் எல்லாம் தூர் கட்டியனால் திணையத்தூர் என்று பேர் வந்தது.
என்னையா சாப்பிடுற நீ? எனக்கு தெரியல.
சாப்பாடு தான் சாப்பிடுறாங்க.
திணைகள்லாம் தூர் கட்டதுனால திணைத்தூரா?
ஆமா,
அப்ப கம்பெல்லாம் தூர் கட்டினா
அதனால எல்லாத்துக்கும் சொல்ல முடியுமா?
கம்பு தூர்னு வச்சிருப்பீங்களா?
அது எப்படிங்க சொல்ல முடியும்?
சரி, இப்ப ஊருக்கு பேர் கேட்டா விளக்கம் கேட்டா சொல்லுவீங்களா?
பேசுங்க, சொல்லத்தானே பேசத்தானே வந்திருக்கான்.
சரி, திருவாடானை ஊருக்கு பேர்.
ஆமா, திருவாடானைன்னு ஏன் பேருதுன்னா திரு ஆடு ஆணை, அதான் திருவாடானை திருவாடானைன்னு பேர் வந்தது.
ஏன் திருவாடானைன்னு பேரு? ஆடா பாரியா, ஏன் அப்படி பேர் வந்துச்சுன்னா திரு ஆடு ஆணையா பேரு அப்படி?
ஆமாங்க, ஆடுக்கும் யானைக்கும் சிறப்பு வாய்ந்த இடம்.
ஆட்டுக்கு யானைக்குமா?
ஆமா,
1000 தடவை சொல்லியிருப்பேன் நான். ஆட்டு தலையும் யானை உடலும் கொண்டவனுக்கு சாப விமோசனம் கிடது.
அதைத்தானுங்க. அப்புறம் என்ன நீங்க தலையும் சொல்றியா, நான் மொத்தமா சொல்றேன்.
அதனால அஜகஜபுரம்னு ஊருக்கு பேரு.
ஆமா, அஜகஜபுரம்.
திரு ஆடு ஆணை அப்படின்னு பேரு.
ஆமா
சரி, இந்த திருப்புணவாசல்னு ஊருக்கு பேரு.
ஆமா.
ஏன் திருப்புணவாசல்னு பேரு?
திருப்புணவாசல்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அங்கே நேராக தேவோட்டிலேருந்து நேராக பஸ்ஸு வரும்.
எங்க?
திருப்புனவாசலுக்கு காலையில் 7 மணிக்கு இருக்கு.
சரி சரி சரி.
அங்கே திருப்புனவாசல், அங்கே தேவோட்டில் நேராக பஸ்ஸு வந்து அந்த வாசலுக்கு நேராக திருப்புவாங்க.
எந்த வாசலுக்கு நேரம்?
கோயில் வாசலுக்கு நேரம். அதான் திருப்புன வாசல். உண்மையா பொய்யான்னு மட்டும் கேளுங்க அண்ணே. உண்மையா
கோயில் வாசல்ல போய் திருப்புறதுனாலதான் திருப்புன வாசல்.
அம்மா அண்ணே, உண்மையா பொய்யான்னு கேளுங்க. பொய்யா சொல்றேன்.
உண்மைதானா? அதனாலதான் திருப்புன வாசலா?
அம்மா, திருப்புன வாசல்.
போய் திருப்புன வாசல், திருப்புன. சரி, தேவகோட்டை. இந்த தேவகோட்டை
தேவோட்டன் ஏன் பேர் இருந்துச்சுன்னா, தேவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து கோட்டை கட்டினால் தேவகோட்டை என்று பேர் வந்தது.
சரியா சொல்றீங்க. தேவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து கோட்டை கட்டியதுனால அப்ப காரைக்குடின்னு ஏன் பேரு?
தேவகோட்டைன்னு பேர் வந்துச்சு. காரைக்குடி ஏன் பேர் வந்துச்சுன்னா, காரைக்காலில் போய் சரக்கு வாங்கிட்டு வந்து கார்ல வைத்து குடித்தேனால் காரைக்குடி. ஏன்னா அந்த கரக்கு வெளியே வச்சு குடிச்சா போலீஸ் பிடிச்சி போடுவா, மாட்டிக்கிடுவோம்.
மாட்டிக்கிறோம்.
அதான் காரைக்கால்.
சரி, இந்த எஸ்பி பட்டினம்?
எஸ்பி பட்டணம் ஏன் பேர் இருந்துச்சுன்னா, எஸ்பி பட்டணம் ஸ்பெஷல் பட்டணம் அங்கே இருக்கு.
ஸ்பெஷல் பட்டணமா? அது என்ன ஸ்பெஷல் பொட்டணம்?
ஐயா, அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஏத்தாப்புல போண்டா 2 போண்டா 10 ரூபாய் நல்லா இருக்கும். ஒரு போண்டா தண்டி.
பொட்டணம் இல்லையா அது? பட்டினம்.
அதான் கட்டுற நாளா நாளா பொட்டணம் இல்லையா அப்போ?
சுந்தரபாண்டிய பட்டினம்.
ஆமா.
அதனால ஊருக்கு பேர் என்ன?
எஸ்பி பட்டணம்.
எஸ்பி பட்டினம். இந்த மீமிசல் தம்பி.
ஆமா.
மீமிசல்னு என் பேரு?
மீன் சல்னா மீன் போய் சல் சல் சல்னு போணுச்சு.
மீன் சல்லு சல்லுன்னு போச்சா?
அதான் கொண்டே கொட்டையில சல் சல் சல்னு போகும்.
அதனால
அதான் மீன் சல். படிக்கணும்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் அக்ரி தமிழ்.
அக்கரி தமிழா? சரி, பொன்பேத்தின்னு ஊருக்கு பேர்.
ஆமா, பொன்பேத்தின்னு என் பேர் வந்துச்சு தானே. இதெல்லாம் அன்னைக்கு 50 வருஷத்துக்கு முன்னாடி தெரியும்.
எங்க சொல்லுங்க.
பொண்ணை பேத்துன, நான் பேத்துனதுனால தான் பொன் பேத்தி.
ஊருக்கு பேரு பொன் பேத்தியா? பொன் பற்றியூர்னு ஊருக்கு பேரு.
சரி.
ஊருக்கு பேர் என்ன?
பொன் பற்றியூர்.
ஏன் பேரு பொன் பற்றியூர்னு?
இங்க இருந்து பொண்ணை கைப்பற்றிட்டு மதுரைக்கு கொண்டு போனாங்க.
பற்றி ஏன்? சரி.
கொண்டாயி அங்க வந்து மீனாட்சிக்கு கொண்டா இது பண்ணாங்க.
எது பண்ணாங்க?
எது பண்ணாங்கன்னா சுருக்கமா சொல்றேன் இல்லை, அப்புறம் எது பண்ணாங்கன்னா தாலி கொண்டே இது பண்ணாங்க.
இது பண்ணாங்கன்னா எது? தாலிக்கு தங்கம் கொடுத்த பெருமை யாருக்கு?
மீனாட்சிக்கு. இங்க இருந்து கொண்டு போய் கொடுத்தாங்க.
பொன் பற்றியூர் அப்படின்னு. எந்த ஊர்ல கொடுத்தாங்க?
மதுரையில்.
சரி, அது இருக்கட்டும். பொன்பேத்தின்னு வந்துட்டோம்ல.
ஆமா.
பேடி ஓட்டைன்னு ஊருக்கு தெரியுமா?
ஆமா.
ஏன் பேடி ஓட்டைன்னு ஊருக்கு பேர்?
பேடி ஓட்டேன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அந்த ஊர்ல அந்த கோயில்ல பேய் அடிச்சு விரட்டுவாங்க.
பேய் அடிச்சு விரட்டுறான்.
அதான் பேடி கோட்டை.
பேய் அடிச்சு அவங்களாம் பேடி ஓட்டை.
அதான் பேடினா ஏங்க அவங்களுக்கு தெரியாது, சின்ன ஆளுங்க.
சின்ன
அந்த கோயில்ல பேய் அடிச்சு விரட்டுவாங்கன்னு கேளுங்க.
கற்பூரம் இல்லையா?
ஆமா.
பேடி ஓட்டை.
ஆமா, கருப்பை எதுக்கு உயர்ந்த? பேய்க்கு உயர்ந்து தானே. எதுக்கு காவல் தெய்வம் கருப்பன்னு சொல்றாங்க?
பேய் அடிச்சு விரட்டுறதுனால பேடி ஓட்டைன்னு ஊருக்கு பேரு.
பேடி கோட்டை.
சரி தம்பி, நம்ம ஏம்பல்.
ஆமா, ஏம்பல்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அந்த ஊர்ல ரெண்டு கோஷ்டி, நீனா நானா அடிதடி.
ஏம்பல்னு என் ஊருக்கு பேரு.
இந்த குரூப்பில் உள்ள ஆள் அங்கே அடிக்கிறேன், அந்த குரூப்பில் ஆள் இங்கே அடிக்கிறேன், அடிச்ச பல்லு போய் விழுந்துருச்சு.
சரி.
இவன் சொல்றான் ஏம்பல்னு, இவன் சொல்றான் ஏம்பல். அதான் ஏம்பல் ஏம்பல் என்று பேர் வந்தது.
பல்லு போய் விழுந்ததை ஏம்பல் ஏம்பல்னு சொன்னதுனால ஏம்பலா?
ஏம்பல்.
சரி, நம்ம மணமேல்குடி.
அம்மா, மணமேல குடின்னு ஏன் பேருச்சுன்னா, மணல் மேலே வச்சு குடிச்சதுனால் மணமேல் குடி.
ஏன்
மணல் மேலே சாப்பிட்டா அந்த ருசியே வேற. நல்லா பீர் நல்ல சரக்கு இருக்கு வாங்கி வச்சுக்கிட்டு சில்லி மீன் வறுத்து நல்லா வச்சுட்டு அடிக்கணும்.
எங்க மணல் மேல?
நல்லா தான் காத்தோட்டத்துக்கு தண்ணி சாப்பிட படுக்கிறக்கு. அடடடடடா.
கட்டுமாடி.
கட்டுமாடியா? கட்டுமாடுன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, மீனவர்களும் அதிகாலையில் எழுந்து கடலுக்கு சென்று மீன் பிடிச்சிட்டு வந்து அந்த ஏலக்கடையில் கொட்டுவாங்க.
எழுந்து சென்று சரி.
ஒரு ஆள் சொல்லுவேன் 2000 ரூபா முதல் முரல்.
முரல்.
ஒரு ஆள் சொல்லுவேன் ஊடகம் 1500.
முரல்.
ஒரு ஆள் சொல்லுவேன் கெளுத்தி 1000 ரூபா அப்படின்னு. கட்டுமா கட்டாதா புடி, அதான் கட்டுமாவடி. கைதட்டி கைதட்டி. உண்மையா பொய்யா? அந்த ஏலக்கடையில் கொட்டால
கட்டுமா கட்டாதா புடின்னா கட்டுமாவடியா?
சித்தப்பு, அது உண்மையா பொய்யா?
அதான் உண்மை.
அம்மா.
இந்த மாவடி கோட்டைக்கு ஒரு கதை சொன்னீங்கல்ல தம்பி அன்னைக்கு, அது என்னது மாவடி கோட்டைன்னு என் ஊருக்கு பேரு?
ஆமா, மாவடி கோட்டைன்னு ஏன் போயிருச்சுன்னா, அங்கே மாவு ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க.
சரி சரி.
ஆட்டிக்கிட்டு இருக்கையில கொஞ்சம் அரிசியை கூட போட்டாங்க. கிரிச்சு கிரிச்சு கிரிச்சுன்னு அடிக்கல வடிஞ்சிருச்சு.
மாவு வடிஞ்சிருச்சா?
அதான் மாவடி கோட்டை. அதை கொண்டே தூக்கி அங்கிட்ட வாங்கிடான்னா முடிஞ்சிருச்சு.
சபாசியா, எவ்வளவு அறிவு பாருங்க உங்களுக்கு.
படிக்கணும்.
நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இங்கே இருக்கிற இல்லை இல்லை
உங்களுடைய அறிவுக்கு மேலை நாடுகள்ல வேலை கிடைச்சிருக்கணும் உங்களுக்கு.
அப்படி பேசுங்க.
எப்படி பேச? மாவு வடிஞ்சதுனால மாவடி கோட்டையா?
அம்மா, மாவு வடிமை தெரியுமா இல்லையா?
சரி இருக்கட்டும். இல்லை நேரம் ஆயிடுச்சு, அதனால இப்போ சரி. இப்போ என்ன பண்றீங்க இங்க?
இங்கே காவல் பார்க்குறோம்.
என்ன காவல்?
திணைக்காவல்.
என்ன திணை?
கருந்தினை செந்தினை.
கருந்தினை செந்தினையே
கருந்தினை எங்களுக்கு, செந்தினை செந்தில் வடிவேல் முருகனுக்கு.
ஏன் முருகனுக்கு கொடுக்குறீங்க?
எங்கள் முருகனுக்கு தான் நாங்கள் படைக்கணும்னு நாங்கள் வேட்டையாடிட்டு போய் இந்த திணையெல்லாம் பறித்து ஒன்று சேர்ந்து நம்ம முருகனுக்கு படைக்கணும்னு எங்கள் குலக்கடவுளே முருகன் தான்.
ஓ, குலதெய்வமே முருகன் தானா?
எங்களை வாழ வைக்கிறதே அந்த முருகன் தான்.
உங்களை இல்லை, இன்னைக்கு இருக்கிற எக்கச்சக்கமான கலைஞர்களை வாழ வைப்பதும் முருகன் தான்.
இந்தா எங்கள் அம்மா அவர் தான், இந்த இருக்கவர் தான் எங்கள் மாமா.
அவனுடைய அருள் இல்லாமல் உலகில் எதுவும் சாத்தியம் இல்லை. ஏய், யாரு
இந்தா
அவர்? மாமாவா?
அம்மா, எங்கள் அம்மாவோட அண்ணன் தானே.
அவர் எப்படியா மாமா?
உங்க அம்மாவோட அண்ணனா?
நாங்க பெத்த தாயை எவ்வளவு பாசமா இருப்பான்.
ஆமா,
அது மாதிரி இவரையும் அவ்வளவு பாசமா நினைப்பேன். மாமா தானே.
அது சரி. சரி, முருகனை கும்பிடுறீங்கல்ல?
ஆமா.
முருகனுக்கு மொத்தம் எத்தனை படை வீடு?
6. இதோட தெரியாதா?
இல்ல, முருகன் வேஷம் வேற போட்டாப்ல, பாத்தீங்களா? பாத்து கேள்விப்பட்டிருப்பீங்களா?
அதெல்லாம் நிறைய ஆள் பார்த்து.
உங்க ஊர்ல திணையத்தூர்ல முருகனா அரங்கேற்றம் பண்ணாப்ல. ஆமா, முருகனா அரங்கேற்றம் பண்ணும்போது அந்த நாடகத்துல நான் தான் நாரதரா நடிச்சேன். அப்ப முருகனுக்கு படை வீடுகள் எத்தனை கேட்டா தெரியணும்ல?
ஆமா.
சரி, எத்தனை படை வீடு?
6.
6 படை வீட்டுக்கும் பேர் இருக்குல்ல?
ஆமா.
சொல்லுங்க 6 பேரு.
ஓலை வீடு, ஓட்டு வீடு, சிமெண்ட் சீட்டு, கூலிங் சீட்டு, காலாணி வீடு, டவுல் மாடி.
என்னையா அது?
வீடு கட்டியே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா அறிவட்ட முட்டாப்பழ மனுஷன் தானா நீ?
தெரியலன்னா
ஏய் நியாயம். ஏய், முருகப்பெருமானுடைய படை வீடுகளை ஏய் வாய முடியா?
6 வீடு சொல்றவன் நானா முட்டா பையன்?
6 வீடு அது கேட்க நானு. முருகப்பெருமானுடைய 6 படை வீடுகளும் உருவானதற்கு ஒரு மிகப்பெரிய கதையே இருக்குங்க.
உருவானதை
ஒவ்வொரு படை வீடுகளும் ஏன் உருவாச்சு, எதுக்காக உருவாச்சு
அப்படி கேட்க வேண்டியானே அப்புறம் எங்க இவ்வளவு தெரியாம இருக்காங்க.
தெரியுமா? முருகப்பெருமானுடைய படை வீடு தெரியுமா?
தெரியும்
சரி சொல்லுங்க பாப்போம். நான் சொல்லிட்டேன்.
பனையில ஏறி ஓலையை வெட்டி வெயிலில் லேசாக காய போட்டு மிதிச்சு, ரொம்ப காய போட்டு ஓலை நெறிஞ்சு போயிடும். லேசாக காய போட்டு மிதித்து அப்படியே மட்டையை வச்சு கட்டினா அது ஓலை வீடு. ஓட்டு வீடுனா மானாமதுரையில் டவுலியான வீடு ஓடு 25 ரூபா வரும் ஒரு ஓடு. நல்லா மஞ்சள் பட்டியல் வச்சு 2 இன்ச்சு ஆணி வச்சு ஆசாரி பிடிச்சி அடித்தா அது ஓட்டு வீடு. சிமெண்ட் சீட்டுனா நம்ம இதில் இருக்குது, தொண்டியில் இருக்குது, திருச்சி ஸ்டீலில் இருக்குது. திருச்சி ஸ்டீல்
சீலா
தொண்டியில் இருக்குது. சிமெண்ட் சீட்டு 3 அடி அகலம், 8 அடி நீளம்.
திருச்சி ஸ்டீல்ரா?
அதுதான் அங்கே இருக்குது திருச்சி ஸ்டீலில். அது வாங்கி ஒரு ஆசாரியை பிடிச்சி அது எள் குண்டி போட்டணும், இல்லைன்னா பேந்துடும், ஏமாந்துடக்கூடாது, அதான் முக்கியம். அதை போட்டாங்கன்னா அது வந்து சிமெண்ட் சீட்டு வீடு. கூலிங் சீட்டுனா புழு கலர் இருக்கும், 1400 ரூபா சொல்லுவாங்க சீட்டு. ஆமாம், அது நல்லாயிருக்கும், ஏமாந்துடக்கூடாது. அது மட்டும் அப்படியே வந்து அது ஒன்று அது ஓகே. ஆனால் அது வந்து கூலிங் சீட்டு. காலாணி வீடுனா 20க்கு 12, அது கையிலே காங்கிரீட் போட்டு கட்டினா அது வந்து காலாணி வீடு. டவுல் மாடினா இன்ஜினியர்கிட்ட ஒப்படைக்கிறது, மேலே மிஷின் காங்கிரீட் போடுவாங்க. அது வந்து இது டவுல் மாடினா அது வந்து இந்த அதான் உருவான கதை.
என்ன உருவான கதை? ஆறுபடை வீடு. முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுகள் உருவான கதை தான்.
கைதட்டினா உள்ளங்களை நெஞ்சார்ந்த நன்றி.
கொஞ்சம் கூட ஒரு மாதிரி உறுத்தலாம் இல்லை பாரு.
எதுக்கு?
எதுக்கு இது? என்னங்க உறுத்துனா எனக்கு அம்மா தவறா பேசணும், நம்ம போய் உறுத்திக்கிட்டு நம்ம நிக்கணும்.
வந்து சேர்ந்துருக்க பாரு நீ ஒரு ஆளுன்னு. இப்ப இந்த இதை இந்த முருகப்பெருமானுடைய
அவர் தெரியல, அவர் தெரியல, கரெக்டா சொல்லிட்டோம் போறாம.
ஆறுபடை வீடுகளை பேசலாம், தப்பு இல்லை. ஆனா அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியாம உன்கிட்ட போய் பேசினேன் பாரு, அது ஏன் தப்பு? உன் தப்பு இதுல ஒண்ணுமே கிடையாது.
இல்லைன்னு தெரிஞ்சுக்கணுங்க.
என்னைய சொல்லணும். சரி,
நான் இந்தா நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, நான் கரெக்டாக சொல்லிட்டேன், உங்களுக்கு போகிறாம நீங்கள் ரைட்டு போங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை, நமக்கு தேவையில்லை. ரைட்டு.
கூப்பிடுறீங்களா?
போ, உங்கள் ரூமில் போயிரு போ. அப்படிலாம் பொண்டாட்டி எப்படி குடியிருக்காப்போ, நான் பாவம்.
கோட்டைப்பட்டினத்தை சேர்ந்த நிர்வாகம்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, முருகனை பற்றி பேசினாலும் உங்களுக்கு அன்பளிப்பு கிடைச்சிருக்கு.
டேய் அரைஞ்சே புரியும், ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு.
இருங்க, கொடுத்த யார்?
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
முருகன், கோட்டைப்பட்டினம் முருகன்.
ஏண்டா போடுறாங்க முருக.
காசு வாங்க, அந்த காசு வாங்கின திமிரு.
கோட்டைப்பட்டினத்தை சேர்ந்த அன்புனார் முருகன் அவர்களை சார்பாக அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்கள். அன்பளிப்பு வழங்கி அன்புனார் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நன்றி.
கோட்டைப்பட்டினம் சேர்ந்த முருகன் அவர்களுக்கு நன்றி. காசு தலைனா காசு காணாம போயிடும். அயாலே சுசுகி அத்தங்கரையில காத்து கிடக்கிற ஆவாரம்பு போல என் அத்த மகளே எப்ப வருவ? 5 மணிக்கு மேல. 10 மணிக்கு மேல ஆளு வந்துருவாங்க. உள்ள புறத்தில ஓடி வந்து பேரானூர் காளிமுத்து பாடுவாப்புல. நம்ம பாட்டு பாடுற நாய் உழைக்கும் வெறுகு வர
எதுக்கு கூப்பிட்டீங்களே என்னத்துக்குன்னு?
கூப்பிட்டு தூக்கம் வரச்சுல எந்திரிச்சிருக்கா, கூப்பிட்டுங்களே
இரு, நான் ஒழுங்காதான் பேசிட்டு இருக்கேன்.
லட்சுமியை நம்பி தூங்க போட்டிருக்காரு.
யார
நம்ம இடத்துக்கு நாரதர் வந்திருக்கிறார்.
நம்ம இடத்துக்கு நாரதர் எங்க அவரு?
இருக்கார், ரூம்ல இருக்காருமா. வர சொல்லவா?
ரூம் போட்டு வச்சிருக்கியா?
சாமி வாங்க.
நாராயண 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 நாராயண.
வணக்கம் சுவாமி, வணங்குகிறேன்.
தீர்க்காயுஷ்மான் பவ. ஐயாவே இப்ப ஏன் இப்படி வந்தாங்க தெரியுமா? இல்லைன்னா வேற ட்ரெஸ்ல போடுவாங்க. மேல கிளம்பல.
அப்படி இல்ல, வீடியோ எடுக்கிறாங்க, மாத்தி மாத்தி பண்ணுவியா?
நீ அங்கிட்டு போகும்போது நான் பார்த்தேன்.
ஆமா, ஒரே மாதிரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா மாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா மாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு வலிக்கு விழலாமா மாமா?
ஆடிப்பாடி வரவேற்பது குலப்பண்பு. குலப்பண்பிலே சிறிது முறையில்லாது வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற முறையோடு வரவேற்ற தங்களை சந்தித்தது மற்றற்ற மகிழ்ச்சி. இடத்தினுடைய தலைவி அழைத்து வாருங்கள் வள்ளி.
தங்கச்சி லட்சுமி.